கஸ்தூரி வாயடைத்த கார்த்திக் அனல் பறந்த விவாதம்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டில் பிஜேபின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் அதை வைத்து அரசியல் செய்து மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறது இந்த திமுக அரசு அப்படின்னு ரொம்ப கடும் கோபத்தோட கார்த்திக் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்குன்னா, ஒரு தனியார் ஊடகத்தில் பிஜேபியுடைய அந்த ஆட்சி குறித்தும் அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்தந்த நிகழ்வுகள் குறித்தும் பேசுவதற்காக சிறப்பு அழைப்பாளர்கள் பலர் வந்திருந்தாங்க. அதில் பாஜகவின் ஆதரவாளராக கஸ்தூரி அவர்கள் வந்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக இடும்பவனம் கார்த்தி அவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. கஸ்தூரி அவர்கள் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பேசும்போது குறுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக சில நேரத்தில் முற்பட்டாங்க. கார்த்தி தொடக்கத்தில் இருந்தே அவருடைய பாணியில் முதல்ல பாஜகங்கிறது வேஸ்ட்டு தான், அது ஒன்றுமே செய்யலை, பத்து ஆண்டுகளாக மக்கள் வேதனையில் தான் இருக்காங்க. இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லை, எந்த எலெக்ஷனுமே தமிழ்நாட்டில் பாஜகவுடைய அலைனே கிடையாது. இங்கே மோடியுடைய படத்தை வைப்பதற்கு கூட பயந்து கொண்டு தான் ஜெயலலிதா படங்களை வைத்து வாக்கு சேகரிப்பதுங்கிற அளவுக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது பிஜேபி அதை செய்தார்கள். இந்த முறை அதிமுக பிரிந்துவிட்டு அவர்களுடைய அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், எந்த வகையிலும் இங்கே பிஜேபி ஜெயிக்காது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்குமே தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படுகிறதுன்னு பேசினவர் கரெக்டாக எலெக்ஷன் அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் வாக்காளர்கள் இல்லாமல் அவர்களுடைய இதுவை ஏமாற்றி இருக்காங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. தேர்தல் ஆணையத்திற்கே எத்தனை பேர் வாக்கு செலுத்துவதும் செலுத்தியிருக்காங்கங்கிறது எல்லாமே மூன்று நாட்களுக்கு பிறகு தான் தெரியும். அவருக்கு எப்படி அன்னைக்கே தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகளை வைக்கும்போது இந்தியாங்கிற பேரை வந்து நம்ம வச்சு இப்போ தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதை பாரத்னு மாற்ற முயற்கிறது அப்பட்டமான அயோக்கியத்தனம் இல்லையா அப்படின்னு கார்த்தி கேட்ட உடனே பாஜக ஆதரவாக இருக்கக்கூடிய கஸ்தூரி அவர்களுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருச்சு. உடனே வந்து பார்த்திங்கன்னா யார் பாரத்னு மாற்றினது, இல்லை ஏற்கனவே பேர் அதுதானே அப்படிங்கிறாங்க. இந்தியா யூனியன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது தான் பாரத்னு வரும். பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்தியா தானே அப்படின்னு அவங்க வைக்கும்போது பாரதியாரே பாரத நாடு அப்படின்னு தானே சொல்லியிருக்காருன்னு சொல்லி பாரதியாரை எடுத்த உடனே பட்டுன்னு அவர்களுக்கு செருப்படி தரும் விதமாக இடும்பன் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் அப்புறம் தண்டசோறு ஒன்றும் பாப்பான்னு கூட தான் அவர் பாடியிருக்காரு, அதை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு உடனே அவர்களும் பதில் சொல்ல வந்தாங்க. ஆனால் உடனே கார்த்தி அவர்கள் வந்து என்னுடைய கருத்து முதல்ல நிறைவு செய்ய விடுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக மொத்த அரசுடைய அந்த அநியாயங்கள், மக்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை அக்கிரமங்களையும் ஒரே காணொலியில் போட்டு உடச்சிட்டாருங்க. யாராலையுமே பதில் பேச முடியாத மாதிரி அப்படியே அமைதியாக நின்னாங்க. கஸ்தூரி அவர்கள் சுத்தமாக எப்படி பாஜக ஆதரவாளராக இருந்து கொண்டு என்ன பேசுகிறது அப்படிங்கிறதே கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இடும்பவனம் கார்த்தி இருக்கும்போது ஒரு தரவுகளோடு பேசணும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஏதோ ஒன்று பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்து உக்காந்துட்டு ஒன்றுமே பேசாமல் அவர்கள் நான்கு இடத்துல பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கும்போது பட்டுன்னு கார்த்தி அவர்கள் சரி ஓகே எங்கெங்கே ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டவுடனே பதில் தெரியாமல் அப்படியே திணற ஆரம்பிச்சிட்டாங்க. கேமரா ஆஃப் பண்ண பிறகு நான் அவங்ககிட்ட சொல்கிறேன்னும் போது உடனே கார்த்தி அவர்கள் வந்து ஏன் மக்கள் முன்னாடி சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னோடனே அது வந்து அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி அதை மழுப்பி விட்டு அந்த இடத்த எடுத்து கடந்து போயிருந்தாங்க. ஸோ அடுத்த முறை பாஜக ஆதரவாளராக யாராவது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வாதத்திற்கு வருகிறீர்கள் என்றால் கொஞ்சமாவது ப்ரிப்பேர் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் உண்மையிலே நீங்கள் ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்தால்தான் பேச முடியும். முழுக்க முழுக்க எதுவுமே தெரியாமல் வந்து உக்காந்துட்டு இருந்தால் இந்த மாதிரி தான் அசிங்கப்பட்டு போக முடியும். எனக்கு இடும்பன் பேசியதிலே மிக பிடித்த ஒரு வசனம் என்னவாக இருந்ததுன்னா, பாஜக பாகிஸ்தான் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி மக்களை ஆட்சி செய்கிறார்கள். இங்கே திமுகவினர் அதே போல் பாஜக வந்துவிடும் அப்படின்னு மக்களை ஏமாற்றி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டுமே அயோக்கியத்தனமானது அப்படின்னது அந்த கருத்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அந்த கலாட்டா அப்படிங்கிற ஒரு தனியார் ஊடகத்தில் தான் அவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறது உங்களுடைய அந்த கருத்துக்களை நம்மளுடைய பின்னூட்டத்தில் பகிர்ந்துடுங்க. இடும்பனுடைய இந்த கருத்துக்களை பற்றியும் செருப்படி வாங்கி சென்ற கஸ்தூரி அவர்களை பற்றியும் உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.